கேள்வி கேட்கிறாரு, Islam த்துல ஒரே ஒரு கடவுள்னு சொல்றீங்க, ஒரு கடவுளை தான் வணங்கணுங்கிறீங்க. உங்க மதத்துல உள்ள மத குருமார் என்ன செய்யறாங்க? நோயின்னு யாராவது போனா தாயத்து போட்டு விடுறாங்க. அந்த தாயத்தை வந்து குணமாக்கும்னு நினைக்கிறேன், அது ஒரு கடவுளாப்ப? இப்ப தாயத்தை ஒரு கடவுளாக்கி விட்டீங்கல்ல, கடவுள்கிட்ட கேட்க வேண்டியதுதானே அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறார். இந்த கேள்வியை நாங்க 25 வருஷமா நாங்க கேட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த கேள்வியை வந்து ஏன்னு கேட்டா Islam இதை தடை செய்திருக்கிறது. Islam த்தை பொறுத்த வரைக்கும் முஸ்லிம்கள் தான் அதிகமா தாயத்து போடுறாங்க. இந்த தாயத்து போட்டு நூல் முடிஞ்சு போட்டு ஏமாத்துறதுல எல்லாம் முஸ்லிம்கள் தான் முன்னணியில் இருக்கிறார்கள். ஆனால் Islam இதை தடுத்திருக்கிறது. நபிகள் நாயகம் சொன்னார்கள், யார் ஒருத்தர் தாயத்தை தொங்கவிட்டுக் கொள்கிறாரோ அவர் எனக்கு அருளப்பட்ட Islam மார்க்கத்தை நிராகரித்து விட்டார். தாயத்து போட்டா குணமாயிரும், நூல் முடிஞ்சு போட்டா குணமாயிரும், கைத்துல கழுத்துல கைத்த கட்டி தொங்க விட்டா குணமாயி போயிரும் அப்படின்னு யாராவது நினைத்தால் அவர் முஸ்லிம் இல்லை, அவர் என்னை சேர்ந்தவர் இல்லை அப்படின்னு நபிகள் நாயகமே டிக்ளேர் பண்ணிட்டாங்க. எங்கள்ல உள்ள சில மதகுருமார்கள் வயிற்று பொழப்புக்காக வேண்டி, உங்களை ஏமாத்துறதுக்காக வேண்டி தாயத்து தட்டு தகடு என்று சொல்லி பணம் பறித்துக் கொண்டிருக்கிறார்கள். முஸ்லிம்களை விட முஸ்லிம் அல்லாத மக்கள் ஜாஸ்தியா ஏமாறுறீங்க. முஸ்லீம்கள் அதிகமா ஏமாறுறது இல்ல. இதுல ரொம்ப ஏமாறுற ஆட்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா முஸ்லீம் அல்லாத மக்கள் போய் என்ன பண்றீங்க, அவர்கிட்ட போயிட்டு தாயத்து போடுங்கிறீங்க, அவர் என்னத்தை எழுதி தரால் கரைச்சு குடிக்கிறீங்க. அவர் ஒரு மனுஷன், அந்த நூலை போட்டவன எப்படி குணமாகும்? அவர் தரக்கூடிய ஒரு நூலு, அந்த நூலை வேண்டாம் மெடிக்கல் டெஸ்ட் பண்ணி பாருங்க, எல்லா விதமான லேபுடைய அனைத்து டெஸ்டும் பண்ணுங்க, அதுல ஒண்ணுமே இருக்காது. ஒரு சாதாரண நூல்ல என்ன இருக்குமோ அதுதான் மந்திரிக்கப்பட்ட நூல்லையும் இருக்குமே தவிர அடிஷனலா ஒண்ணுமே இருக்காது. சில நேரங்கள்ல இந்த தாயத்தின் தர்றான உள்ள உரிச்சு பாத்தீங்கன்னா பஸ் டிக்கெட் லாட்டரி டிக்கெட் எல்லாம் இருக்கும் உள்ளங்க. அதை பிரிச்சு பாத்தீங்கன்னா லாட்டரி சீட்டு பஸ் டிக்கெட் எல்லாம் உள்ள வச்சு சினிமா டிக்கெட் எல்லாம் வச்சு இதை கிடைக்கிற பேப்பரை வச்சு சுத்தி அரைச்சு தந்துருவானுவ. இது எப்படி உங்களை குணமாக்க நீங்க நம்புறீங்க? நீங்க ஏமாறுறீங்க. இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் தாயத்து போடக்கூடாது. நாங்கெல்லாம் எத்தனை பேருக்கு ஆயிரக்கணக்கான எங்க சகோதரர் அறுத்திருக்கிறோம் தாயத்தை. அறுத்தா ஏதாவது ஏற்படுமாங்க, இங்க ஒண்ணு நான் இருக்கிறேன் எனக்கு ஏற்படட்டும் அப்படின்னு சொல்லி நூற்றுக்கணக்கான பேருடைய தாயத்துகளை நாங்க அறுத்து எரிஞ்சிருக்கிறோம். Islam த்துல தாயத்து போடவே கூடாது.